மதுரை அவனியாபுரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான கபாடி போட்டி நடைபெற்றது. முப்பத்தி ஐந்து அணிகள் கலந்து கொண்ட கபாடி போட்டிகள் இரண்டு நாள் தொடர் போட்டிகளாக நடைபெற்றது. தமிழக துணை முதல்வரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவனியாபுரம் இளைஞர் அணி சார்பில் நூறாவது வார்டில் மாநில அளவிலான கபாடி போட்டி நடைபெற்றது. இந்த கபாடி போட்டிக்கு நூறாவது வார்டு செயலாளர் நேதாஜி ஆறுமுகம், இளைஞரணி செயலாளர் வில்வமணி மற்றும் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக பொதுக்குழு உறுப்பினர் எஸ் ஆர் கோபி, பகுதி செயலாளர் ஈஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். விழாவில் முதல் பரிசாக நாற்பத்தி ஐந்தாயிரம் மற்றும் கோப்பையும், இரண்டாவது பரிசாக முப்பத்தி ஐந்தாயிரம் மற்றும் கோப்பையும், மூன்றாவது பரிசாக இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் கோப்பை, நான்காவது பரிசாக பதினைந்தாயிரம் மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. முதல் பரிசினை அவனியாபுரம் தனஞ்சயம் அணியினர் வெற்றி பெற்று நாற்பத்தி நான்காயிரம் பணம் மற்றும் கோப்பையை கைப்பற்றினர். இரண்டாவது பரிசாக போஸ் நினைவு கபடி குழுவினர் முப்பத்தி நான்காயிரம் மற்றும் கோப்பையும், மூன்றாவது பரிசாக எச் பி காலனி அணி இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் கோப்பையை கைப்பற்றியது. நான்காவது பரிசாக நேதாஜி கபாடி குழு ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் கோப்பை வென்றது. மேலும் ஆறுதல் பரிசாக நான்கு கபடி குழுவினருக்கு தலா எட்டாயிரம் ரூபாய் கோப்பை வழங்கப்பட்டது.